உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிகளுக்குமான அதிர்ஷ்டமான குணங்கள் என்ன? ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரதானமான குணம் இருக்கிறது. அந்த ராசிநாதனை பொறுத்து தான் அந்த ராசிக்காரர்களுடைய குணம் என்பது அமைந்திருக்கிறது. அது மட்டுமா என்றால் அந்த ராசிக்காரர்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி கல்யாணம் ஆகும், இப்படி வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், இப்படி குழந்தை பிறப்பு வந்து கிடைக்கும், சீக்கிரமே சில பேருக்கு குழந்தை பிறந்துடும், சில பேருக்கு லேட்டாக பிறக்கும், வெளிநாட்டு யோகங்கள் என்பது கிடைக்கும் போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது என்னன்னா நாம் பிறந்த ராசி. அதனால தான் நம்ம சொல்லுவோம், பேச்சு மேனிக்கு நம்ம என்ன சொல்லும்போது சொல்லுவோம், அவனுக்கு அந்த ராசி இல்லை, அந்த ராசி அவனுக்கு உண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த ராசி என்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது. என்னவென்றால் நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்களாகப்பட்ட திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், அல்லது எல்லா விஷயங்களிலும் இந்த ராசி என்பது அங்கம் வகிக்கிறது. ஸோ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உடைய என்ன கலர் போடலாம், என்ன நாள் என்ன கிழமை இந்த ஒரு விஷயத்தை தொடங்கலாம், எந்த நம்பரில் தொடங்கலாம், அதே மாதிரி வந்து நம்ம கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமா, அல்லது தொழில் செய்யறதா இருந்தால் எப்படியாப்பட்ட தொழில் செய்யலாம் போன்ற நிறைய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம சொல்லப்படுறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். நீங்கள் புதுசாக நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது நீங்கள் ஜஸ்ட் லைக் that follow பண்ணால் போதும். மேஷராசிக்காரர்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுங்க, இப்படி சாப்பிடுங்க, இந்த தவிருங்க, ரிஷபராசிக்காரர்கள் இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்க போன்ற விஷயங்களெல்லாம் நாம் சொல்லித்தரப்போகிறோம். ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுபடி நம்ம இந்த பதிவை தொடங்குவோம். அவ்வகையிலே மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த இவர்களுக்கு எது எதெல்லாம் ராசி, எதெல்லாம் செஞ்சால் சூப்பர்னு பார்க்கலாம். அவ்வகையிலே மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய். பொதுவாகவே சொல்லுவாங்க, ராசிநாதன் செவ்வாயாக இருந்தால் ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இவர்கள் வந்து எதற்கெடுத்தாலும் வந்து கோவப்படுவாங்கலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கோபத்திலும் ஒரு நியாயம் இருக்கிறதை நாம் பார்க்க வேண்டும். மேஷராசிக்காரர்கள் எதை செய்தாலும் அவர்கள் ஒரு அர்த்தமுள்ள கோபமாகத்தான் அது இருக்கும். சுயமரியாதை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே இன்பில்டாகவே ரொம்ப வேகம் அதிகம். என்ன ரத்தத்துக்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய். அதனால் இராணுவ வீரர்கள், போலீஸ்காரங்க, அது மாதிரியான உடல் வலிமை கொண்டு செய்வோம் தொழில்கள் நிறைய செய்பவர்களாக இவர்களாக இருப்பார்கள். ரெண்டு கூடையவன் சுக்கிரனாக இருக்கிறான். ரெண்டு கூடையவன் சுக்கிரன் என்பதால் தனகாரகன் சுக்கிரன். பணம் வருவதற்கான விஷயங்கள், பணம் நிறைய எதை யாரெல்லாம் வந்து இந்த பணம் வருவதற்கான இந்த வெள்ளி, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி இவர்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செய்பவர்கள்லாம் இந்த ரெண்டு கூடிய சுக்கிரனுடைய அருள் பெற்றவர்கள். ஸோ அவர்கள் அதனால் இவர்கள் பெரும்பாலும் மகிழ்வுந்து பயன்படுத்துகிற கார் பயன்படுத்துகிற தொழில்கள் உடையவர்களாக, வெள்ளியை வைத்து பிஸ்னஸ் பண்ணுறவர்களாக, பெண்களுடைய ஆர்னமெண்ட்ஸு, அவங்களுடைய பொட்டிக்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய ட்ரெஸ்ஸு அணிகலன்களை செய்பவர்களாக, இதெல்லாம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம் இந்த மேஷராசிக்காரர்கள்.
மேஷராசிக்காரர்களுக்கு 2 குடையவனே சுக்கிரன் என்பதால் பேச்சிலேயே சுக்கிரன் இருப்பார். ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக பேசுவார். அவங்க வந்து பேசுகிறதே ஒரு சந்தோஷமாக இருக்கும், மனசுக்கு நிறைவானதாக அவங்க பேசக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இருக்கும். ரொம்ப இந்த ஹாஸ்யமாக பேசுகிறது, ஜோக் அடிக்கிறது, இதெல்லாம் இவர்களுடைய குணமாக இருக்கும். 5 குடையவன் வந்து சூரியன் என்பதால் வெகு புகழும் அரசியல் லாபம், அரசியல் பெருமைகளை, அதாவது ஒரு சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறது போன்ற குணங்கள் எல்லாம் இவர்களுக்கு இன்பில்டாகவே இருக்கும். பெரிய புகழுடைய அமைப்பு. எல்லாரும் வந்து சாதாரணமாக ஒரு போஸ்டர்னு திங்க் பண்ணால் இவங்க கட் அவுட்னு திங்க் பண்ணுவாங்க. எல்லாரும் வந்து சாதாரணமாக ஒரு கழுத்து மாலன்னு திங்க் பண்ணால் இவங்க ஆளுயர மாலன்னு திங்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவருடைய திங்கிங்ஸ் எல்லாமே ரொம்ப பிராடாக அரசியல் ரீதியான ஒரு திங்கிங்ஸாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். இவர்கள்லாம் அரசியலில் வந்தாங்கன்னா சூப்பராக இருப்பாங்க. அதே மாதிரி 4 குடையவன் சந்திரனாகவும் 9 குடையவர் சூரியனாகவும் உங்களுக்கு வந்து குருவாகவும் இருப்பதால் 4 9 அப்பா அம்மா 2 பேரையும் இவங்க பத்திரமா பார்த்துப்பாங்க. இவருடைய வாழ்க்கையிலேயே அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்ங்கிறது இவங்களை பார்த்து தான் கற்றுக்கணும். அந்த அளவுக்கு இவர்கள் வந்து அப்பா அம்மா மேலே ரொம்ப பிரியமாகவும் அன்பாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இவர்கள் வாழ்க்கையில் எதை கண்டு பயப்பட வேண்டும் என்றால் 3 6 கூடிய புதன். இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா இவர்களுக்கு வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இவர் இந்த புதன் உருவாக்கி தருபவராக இருப்பார். பொதுவாகவே காரகத்துவத்தில் தாய் மாமன் வந்து இவர்களுக்கு செட் ஆகாத அமைப்பு போன்றவை ஏற்படும். அதே மாதிரி இந்த புதன் வந்து என்னன்னா மருத்துவ காரகன் மட்டுமல்ல, இந்த புதன் வந்து 3 6 கூடியவர் என்பதால் clinical, pharma company, pharma business போன்றவை செய்து எதுவுமே இவங்களுக்கு செட் ஆகாது. கிளினிக் பிஸ்னஸ், ஃபார்மா பிஸ்னஸ் இவங்க மெடிசனே தொடக்கூடாது, மெடிசன்ஸ் இவங்களுக்கு ஆகாது. பல பேர் நிறைய டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துட்டு மேஷராசிக்காரர்கள் ஹாஸ்பிட்டலில் ஷைன் ஆகவே முடியாது. அந்த டாக்டராக இருக்கேன் சார், ஆனால் வந்து பேஷண்ட்டே வர மாட்டேங்கிறாங்க. எல்லாம் யாருன்னா மேஷராசிக்காரர்கள் தான். ஏன்னா இன்பில்டாகவே உங்களுக்கு மருத்துவ அமைப்பு என்பது உங்கள் ஜாதகத்தில் இல்லை. உங்களுக்கு 10 கூடியவன் சனியாக இருப்பதால் வெறும் பிரபலம், வெகு பிரபலம், பிரபலத்துவம், மக்களை ஈர்க்கின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு மக்களை ஈர்க்கின்ற விஷயங்கள், மக்களை அட்ராக்ட் பண்ணுறது, மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துறது போன்றவைகள்லாம் உங்களுக்கு இன்பில்டாகவே ஏற்படும். ஸோ அதே மாதிரி இந்த 10 குடையவன் சனியாக இருப்பதால் உங்களுக்கு தொழில்காரகன் சனி என்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், விஎம்சி விற்கிறது, சிஎன்சி மிஷின் பண்ணுறது, அது மாதிரி மிஷினிங் ஜாப்ஸு டேர்ன் பண்ணுறேன், லேத்து மிஷின் பண்ணுறேன், இரும்பு பட்டறை, பொற்கொள்ளர்கள் சொல்கிற மாதிரி இரும்பு கொள்ளர்னு சொல்லுவாங்க, அந்த பணிகள் எல்லாம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப ராசியான நம்பர்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, செவ்வாய்க்கிழமை, அதெல்லாம் உங்களுக்கு ராசியான ஒரு நம்பராக இருக்கும். அதே மாதிரி ராசி இல்லாத நம்பர்னா நம்பர் 8, சனிக்கிழமை, இது ரெண்டும் உங்களுக்கு ராசி ஆகாது. அதே மாதிரி 5ஆம் நம்பரும் உங்களுக்கு செட் ஆகாது. புதன்கிழமைகளும் உங்களுக்கு செட் ஆகாது. ரொம்ப ராசின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதே மாதிரி நம்பர் 1, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ராசியான ஒரு நம்பராக இருக்கும். சிவன் கோயில்களுக்கு செல்லுங்க, கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில்களுக்கு செல்லுங்க. அதே மாதிரி நம்ம இது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறவங்க ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் இருக்க ஞாயிறு கோயிலுக்கு செல்லுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். பெரும்பாலும் லவ் மேரேஜ் தான், பெரும்பாலும் செல்ஃப் பிஸ்னஸ் பண்ணுற ஆட்களாக இருப்பீங்க. வட்டிக்கு மட்டும் விடாதீங்க. இந்த பணம் லேவாதேவின்னு சொல்லுவாங்க, பணத்தை கொடுத்து வாங்குறது. பணத்தை நீங்கள் யார்கிட்டயாவது கொடுத்தீங்கன்னா அது திரும்பி வராது. இதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க.
மற்றபடி மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கை மிக பிரமாதமாக இருக்கும். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. கீழே போயிட்டு இருக்க அந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி நீங்கள் ஜாதகங்கள் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே விஷ்ணுமாயா சாத்தனுக்கு தினசரி வேள்விகளும் ஹோமங்களும் நடக்கிறது. அதில் கலந்து கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தேடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.